திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வலஞ்சுழி நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி முப்பத்தி எட்டாவது திருப்பதிகம் திருவலஞ்சுழி, திருமுறை இரண்டு நூத்தி ஆறாவது திருப்பதிகம். ஏற்கனவே நம்ம திருவலஞ்சுழிய பெருமையை பற்றி சொல்லிட்டோம். அதனால நேராக பதிகத்துக்கு வந்துடும். திருச்சிற்றம்பலம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீபுரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மண்ணு காவிரி சூழ் திருவலஞ்சுழி வாணனை வாயாரப் பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல் பாருங்க. என்ன புண்ணியம் செய்தனையோப்பா பெருமான நம்ம வாயார பாடுவதற்கும் அவருடைய மனதால நினைப்பதற்கும் தன்னுடைய உடலால் அவருக்கு வழிபாடுகளை ஏற்றி அந்த விழுந்து வணங்கி மலர் கொண்டு ஏற்றி சிறப்புகளெல்லாம் தொண்டுகளெல்லாம் செய்வதற்கு என்ன புண்ணியம் பண்ணா முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரலங்க தான். முன் செய்த நல்வினை தான் இன்னைக்கு சிவபெருமான் நம்ம கும்பிடுறது. அப்ப இன்னைக்கு சிவத்தை கும்பிடுவதனுடைய நன்மை எதுனா சிவத்தினுடைய தன்மையை அடைதல், சிவபெருமானுடைய திருவடியை அடைதல் தான் அடுத்து கிடைக்கும். அதனாலதான் என்ன புண்ணியம் செய்த நெஞ்சமே. இப்ப நம்மளாம் ரொம்ப பெருமையா நினைச்சுக்கலாம். ஏன்னா அப்பாவை பத்தி சிவபெருமானை பத்தி பேசுவதற்கும் பாடுவதற்கும் நினைக்கிறதுக்கும் என் நெஞ்சமே நீ என்ன புண்ணியம் பண்ணியோ. இந்த இருங்கடல் வையத்து முன்னம் இந்த கடல் சூழ்ந்த உலகத்துல இப்படி ஒரு வாழ்க்கை பிறக்கிறதுக்கு நீ என்ன முன்ன செய்த நல்வினை தான் காரணம் அப்படி சொல்லிட்டு இந்த காவிரியில வந்து நல்ல மணிகளும் முத்துக்களும் மண்ணுல நிலைத்து எப்போது இருக்கக்கூடிய அந்த காவிரி சூழ்ந்த திருவலஞ்சுழி வாணன் சிவபெருமான் அவரை வாயார பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடி வழிபடுறதுக்கு அதனால நீ என்ன புண்ணியம் செய்த மனமே அப்படின்னு சொல்லி அழகா பாடுறார். விண்டு ஒளிந்தன. இதுல பாத்தீங்கன்னா கடைசியா முடியிற வரியில முதல் வரியை சேர்த்துக்கணும். அப்படி சேர்த்தா ரொம்ப எளிமையா பொருள் வரி. விண்டு ஒளிந்தன நம்முடை வல்வினை. விண்டுனா நீங்கி ஓடி போயிடுச்சு நம்முடைய வல்வினைகள் எல்லாம். விரி கடல் வரு நஞ்சம் உண்டு இறைஞ்சி வானவர் தமை தாங்கிய இறைவனை, தேவர்களையெல்லாம் காக்குவதற்காக சுவாமி அந்த பெரிய கடலில் இருக்கிற நஞ்சை சாப்பிட்டார். உலகத்தில் வண்டு வாழ், வண்டுகளெல்லாம் வாழுதான். எங்க குழல் கூந்தலிலே மங்கையோர் பங்கனை, அப்படிப்பட்ட உமையோர் பாகனை வலஞ்சுழி இடமாக கொண்ட நாதன், இந்த திருவலஞ்சுழியை தன்னுடைய இடமாக கொண்ட பெருமான் தலைவரை மெய்த்தொழில் புரி தொண்டரோடு. மெய்த்தொழில் புரினா மெய்ங்கிறது சிவத்தை குறிக்குது. சிவபெருமானுக்கு தொண்டு செய்யக்கூடிய அடியார்கள் இருக்காங்களே அந்த தொண்டரோடு இனிது இருந்தமையாலே. இந்த சிவபெருமான வழிபாடு பண்றதுக்கு கொஞ்சம் ஒட்டி போய் அந்த அடியார்கள் எல்லாம் பெரிய அடியார்கள், சிறந்த தொண்டு செய்த அன்பர்கள், அவங்க தான் பெரிய அடியார்.
பெரிய அடியார்கள் யாருன்னா விழுந்து விழுந்து பெருமானுக்கு தொண்டு செய்யற பணி செய்யறாங்க பாருங்க, அவங்க தான் ஃபர்ஸ்ட் ரேங்க். அவங்கள போய் அவங்களிடத்துல ஓரமா நின்று அவங்களுடைய சொற்கள் கேட்டு பணி செய்யறாங்க பாருங்க, அந்த அதனாலதான் உன்னுடைய வினைகளெல்லாம் விண்டு போயிடும், நீங்கிரும். அதான் கடைசி வரியை முதல் வரியோடு சேர்த்தோம்னா ரொம்ப அழகா பொருள் புரியும். திருந்தலார்புறம் தீயள செருவன, அந்த பகைத்த முப்புராதிகளை நீக்கிட்டார் சாமி, செருத்தார், நீக்கினார், அழித்தார். விரலின் கண்ணடியாரை, அது இரலின் கண் வந்த விரலின் கண்ண அந்த பெருமை பெற்ற அடியவர்களுக்கு பரிந்து காப்பன, அப்படியே அவங்களுக்காக இறங்கி வந்து சாமி பணி செய்யற. பக்தியில் வருவன, பக்தி செய்தவர்கள் காட்சி கொடுக்கக்கூடிய பெருமான். மத்தமாம் பிணி நோய்க்கு, அதன உன்மத்தம் உலக பித்து, அப்புறம் உயிர் பிடிச்ச பிறவி, இந்த நோய்க்கு மருந்து ஆவன மந்திரம் ஆவன. வள மருந்து மந்திரத்துக்கு ஒரே வித்தியாசம். மருந்து என்னன்னா உடலை உடல்ல அதாவது ஸ்தூலம் திடப்பொருள், அது மருந்து. மந்திரம் வந்து சூட்சமம். சூட்சமம் உயிருக்கும் மருந்து உடலுக்கும், ரெண்டும். அதான் மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி. மந்திரம் எப்ப தந்திரம் ஆகுதுன்னா மந்திரத்தை உரு செய்துட்டே இருக்கும்போது அது உண்மையிலேயே மந்திரத்தை உரு செய்தவங்களுக்கு தந்திரமா மாறிடும். தந்திரங்க தான் பணி செய்தல். மருந்தும் மந்திரமும் ஆவன வலஞ்சுழி இடமாக இருந்த நாயகன், திருவலஞ்சுழியே தம்முடைய இடமா இருக்கக்கூடிய நாயகன் என் தலைவன். இமையவர் ஏத்திய இணையடி தலம் தானே. இப்படிப்பட்ட திருவடி இமையவர்களெல்லாம் ஏத்தி வழங்க வழங்கக்கூடிய வண வழிபடக்கூடிய அந்த திருவடிதான். கரைகொள் கண்டத்தர், நஞ்சுண்ட கண்டன், அதனால அந்த கரிய நிறம் கழுத்தில இருக்கு. காய் கதிர் நிறத்தினர், நல்ல சூரியனை போன்ற பிரகாசம் உடையவர். அறத்திறம் முனிவர்கன்று இறைவர் ஆளிடை நிழலில் இருந்து உகந்து இனிதருள் பெருமானார். இப்படிப்பட்ட பெருமான் என் தலைவனு அந்த சனகாதி முனிவர் சனகர் சனாதர சனந்தர சனத்குமாரர் ஆகிய நால்வருக்கும் ஆலமரத்தினே கீழிருந்து அறம் சொல்லி கொடுத்தார். அப்படிப்பட்ட பெருமான் என் அப்பன். மறைகள் ஓதுவார், அப்படி வாய் திறந்தானா வேதங்களா மொழிவார். வரு புனல் வாய் வரு புனல் வலஞ்சுழி இடம் மகிழ்ந்து, நல்லா அப்படியே காவிரி வளமா வந்து சுழிஞ்சு போகக்கூடிய அந்த வலஞ்சுழியிலே தனது இடமாக மகிழ்ந்து அரும் காணத்து அரை கடல் சிலம்பு ஆர்க்க நின்று ஆடிய அற்புதம் அறியோமே. அது என்ன கண காணத்து அரும் காணத்து அந்த கனகம்ங்கிறது சொல்றார், அந்த அப்படியே பொன்னார் திருவடி, அப்படிப்பட்ட சிலம்பு ஆர்க்க அந்த திருவடியில் இருக்கக்கூடிய அந்த காலனியும் ஆர்க்க ஒலிக்க நின்று ஆடிய அற்ப என்ன காரணம் சிவபெருமான் இப்படி ஒரு நாட்டியத்தை ஏற்றிருக்கிறாரே, இதற்கு எத்தனையோ பொருள் இருக்கு. உண்மை விளக்கத்துல கூத்த பெருமானுடைய ஒவ்வொரு செயலுக்கும் அர்த்தம் கற்பிச்சிருக்க அற்புதமான மனவாசகம் கடந்தாருடைய சைவ சித்தாந்த நூல் உண்மை விளக்கம். அதை ஒன் ஒழுங்கா படிக்காதவங்க தான் அவரை பத்தி என்னென்னமோ பேசுறாங்க. அதாவது படிச்சவங்க வந்து தெளிவடைஞ்சவங்க வந்து பேசவே மாட்டான். படிக்காதவங்க தான் தனக்கு அறிஞ்சவனு கூட வந்து யானையை பார்த்து வந்து இப்படி இருக்கும் இப்படி இருக்கும் மரம் மாதிரி இருக்குன்னு. அது மாதிரி குருடனுடைய வாக்கு எல்லாத்தையும் நம்ம கேட்கவே கூடாது. அது குருட்டு ப அவனை வந்து நம்ம தள்ளி விடணும். அது வந்து கேட்கவே கூடாது. நல்ல ஞானிகள் அந்த மன மனவாசம் கடந்தார் போன்ற ஞானிகள் சொன்ன உண்மை விளக்கத்தை படிச்சு தெளியணும். அவன்தான் கெட்டிக்காரன். அது சொல்றாரு என்ன, அதான் அப்படியே அற்புதம் அறியோமே. மன்னர் நீரர் விண் காற்றினர் ஆற்றலாம் எரி உரு ஒரு பாகம் பெண்ணாரான என் தெளிவரும் வடிவினர். அது என்னன்னா ஐம்பூதமாக இருந்து உமையோர் பாகனாக அர்த்தநாரியாவும் இருக்கக்கூடிய பெருமான். பெருங்கடல் பவளம் போல் வண்ணர், கடல்ல இருக்கக்கூடிய பவளம் எப்படி கலரோ அந்த போல சிவந்த நிறமுடையவர். ஆகிலும் வலஞ்சுழி பிரிகளை அப்படிப்பட்ட பெருமையுடையவர். ஆனா திருவலஞ்சுழியிலே பிரியாம அங்கே இருக்கார். பரிபவர் மனம் புக்க, சுவாமி மேல பரிந்து அப்பா அப்படி கனிந்து அன்புடைய உண்மையான அன்பு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் மனதில் புகுந்து புக்கு என்னராகிலும் அப்படி எண்ணத்துல நிறைஞ்சி என்னை பல எம்புவர். அதனா ஒரு அடியாருடைய பெருமைகளை எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பான். அந்த இணை அடி தொழுவாரே. அப்படிப்பட்ட அடியவர்கள் தான் சுவாமியை பற்றி பெருமையா எம் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். பல எம்புவர். ஒருவராலும் ஓமிப்பதை அரியதோர் மேனியர். அதாவது இவர் ஒரு ஈக்குவலா ஒரு சமமா ஒரு ஓமை காட்ட முடியாத அளவுக்கு நம்ம சுவாமியுடைய திருமேனி. அதான் தனக்கு ஓமையிலாதான் தாழ் சேர்ந்தார்கன்றி மனக்கவலை மாற்றல் அரிது. அவருக்கு ஒரு இப்படிதான் ஓமை இப்படி இருப்பார் சிவபெருமான்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட பெருமான் நம்ம அப்பா. மட மாதர் இருவர் ஆதரிப்பார். கங்கையும் உமையையும் ஆதரிப்பார்னா தாங்கி ஒரு பாகமாகவும் திருச்சடையும் தாங்கி வச்சிருக்கார். பல பூதமும் பேய்களும் அடையாளம். இந்த இருவரே வச்சாருனால இருவர் துணைவிங்கிறது தப்பா இது பண்ணக்கூடாது. அது முக்தி நெறியில ஆண் எது பெண் எது உயிருக்கு, ஆண் பெண்ணே உயிருக்கு கிடையாது. அதனால முக்தி நிலையில இருவருக்கு வைத்தாருன்னா இருவருக்கு அருள் புரிந்தாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீ நல்லா வழிபாடுன்னு எனக்கு சமமா உனக்கு நான் கொடுக்குறேங்கிறார் உயிர்களுக்கு.
தலையில கங்கை ஏற்றி வருவது இந்த மாயையை இருக்கக்கூடிய மலத்தை மும்மலத்தை கழுவுவதற்காக சாமி திருச்சடையில வைத்திருக்கக்கூடிய நீர். ஆக இவை எல்லாத்துக்குமே நிறைய காரணங்கள் இருக்கு. அதனால இந்த காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. அதுவும் இந்த உண்மை பொருளா அறிகிறவங்க தான் கெட்டிக்கார். பல பூதமும் பேய்களும் அடையாளம் அவர் கூட வர வர இதுதான்பா ஒரு அடையாளம். அருவராததோர் வெண் எல்லாம் அருவருக்கக்கூடிய அந்த கபாலத்தை வெண் தலை கைப்பிடித்து அகந்தோறும் ஓர் வீடா பலிக்கு என்று வருவாரேல் அவர் வலஞ்சுழி அடிகளே ஒரு வீடா பிச்செடுத்து வருவாராம். அப்பதான்பா நம்ம வலஞ்சுழி தலைவன். வரி வலை கவர்ந்தாரே, அப்படி என் உள்ளம் கவர் கள்வன், என் வலையெல்லாம் மெலிஞ்சு போய் உன்னை உருக்கி உள்ளொலி பெருக்கி அப்படியே உன் ஏக்கத்தால அப்படியே பெருமானே அப்படின்னு சொல்லி மெலிந்து போயிட்டான். அப்படி ஒரு மனசை கவர்ந்த பெருமான். குன்றியூர் குடமூக்கு இடம் வலம்புறம் குளவிய நெய்த்தானம் என்று இவ்வூர்கள் இலோம் என்று இயம்புவர் இமையவர் பணி கேட்பார். இதெல்லாம் தலைவிக்கு தோழி சொல்லக்கூடிய கூற்று. பா உன் தலைவன் என்னப்பா, அவனை தேடிக்கிட்டு இப்படிலாம் எல்லா இடமும் நீ அலையிறியா, அவரு இங்க இருக்காரு அங்க இருக்காருன்னு உன்னை ஏமாத்திட்டு இப்படி சுத்திக்கிட்டே இருக்காரு, நீ எப்பதான் வர நீ போய் பற்றுவ நீ அந்த உன் தலைவனை அப்படின்னு சொல்லி தோழி வந்து அந்த பெண்ணிடத்துல கேட்கிறா. அந்த தலைவன் வந்து அந்த பக்குவப்படுத்தும் வரையிலும் மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினை. அந்த பக்குவம் அடைஞ்சு தெளிவடைஞ்சு நீதான் பரம்னு இது தெரிஞ்சிருச்சோ அடுத்த நிமிஷமே சுவாமி முக்தி பேர் கொடுக்கிறார். அந்த தலைவன் தலைவியை அணைதல். தலைவன் தான் அணைய முடியாது, தலைவி அணைய முடியாது. நாம் எல்லாமே தலைவி, இறைவன் தான் தலைவன். அதுதான் எங்களுடைய ரகசியம். அதான் சொல்றாரு, இப்படி எல்லாம் ஊர்ல இருக்காரு, இமையவர்களுடைய பணிகள் எல்லாம் கேட்கிறாரு, அவங்களுக்கெல்லாம் நஞ்சுண்டாரு. அன்றி ஊர் தமக்கு உள்ளன அறிகிலும். அப்பா அவர் எந்த ஊர்ல இருக்காருன்னு எனக்கு தெரியலமா அப்படின்னு தோழி சொல்ற. வலஞ்சுழி அரணார்பால் சென்ற ஊர்தனில் தலைப்படலாம் என்று சே இலை தளர்வாமே. தலைவி நீ ஒன்னும் தள்ள அடைஞ்சிடாத, அவர் வந்து திருவலஞ்சுழியில எப்படியாவது அவரை பிடிச்சிடலாம், நீ கவலைப்படாத. நமக்கு ஒரு அற்புதமான லைன் கொடுக்குறாரு ஞானசம்பந்தர். நீ அங்க இருக்க இங்க இருக்கன்னு ரொம்ப அலைஞ்சு கஷ்டப்பட்டீங்களா, சரி திருவலஞ்சுழி வாங்க, உங்களுக்கு அது ஒரு ஒரு எல்லை கொடுக்குறேன் நான் அப்படின்னு ரகசியமா ஞானசம்பந்தர் நமக்காக தோழியா வந்து சொல்றார். குயிலின் நேர்மொழி கொடி இடை வெறு உர, குயில் போன்ற மொழி உடைய கொடி போன்ற இடை உடைய உமை அப்படி அஞ்சும்படியாக குலை வரை பரப்பாய கையிலையை பிடித்து எடுத்தவன் அப்படியே அசைக்கிறான். யார்? ராவணன். கதிர் முடி, அவனுடைய முடி ஒளி பொருந்திய அந்த கிரீடம், தோல் இருபது ஊன்றி அப்படின்னு நசுக்கிட்டார் சாமி. மயிலினாளொரு, அது மயிலினேரன சாயலோடுனா மயில் போன்ற சாயலுடைய உமையோடு அமர்ந்தவன். வலஞ்சுழியம்மானை பயில வல்லவர் பரகதி காண்பார். அவர் அப்படியே பயில, அப்போ நிறைய அப்பாண்ட வந்து பயில்தல்னா அற்புதமான வரி. அவர்கிட்ட கத்துக்கணும், அவர்கிட்ட காதலிக்கணும், அவர்கிட்ட அன்பு செலுத்தணும். அவர் என்னென்ன வார்த்தைகளா இருக்கலாம், அந்த பயில்தல் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஈக்குவலான ஒரு வேர்டே கிடையாது. அதனால அவர் அவர் ஆசைப்படுறது அப்படிப்பட்ட வல்லவர்களை பரகதி காண்பவர். அவங்கதான் பரனா மேல மேலான கதி சிவபெருமான் திருவடி அதை காண்பார். அல்லவர் காணாதாரே. முடியாதவங்கெல்லாம் அப்படியே விளையாண்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான் பிறவி எடுத்து. அவங்க அப்பா அவனுடைய திருவடியை காண முடியாது. ஒன்பதாவது பாட்டு. அழலது ஓம்பிய அலர் மிசை அண்ணலும். பிரம்மன் வந்து நல்ல வேள்வி செய்வார். அவர் எங்க இருப்பாரு? மலர் மேல இருப்பார். அலர்னா மலர் மேல. அது யாரு? பிரம்மனும். அரவணை துயின்றானும் பாம்பு மேல படுத்திருப்பார். அது யாருன்னா திருமாலும். கழலும் சென்னியும் கான். கழல்னா திருவடி, சென்னினா திருச்சடை இருக்கக்கூடிய தலை. அடிமுடி காண முடியலையா. காண்பரிதாய அவர் மாண்பு அமர் தடக்கையின். அவருடைய பெரிய அப்படிப்பட்ட பெரிய மாண்புடைய பெருமாள் அவர் கையில என்ன வச்சிருக்காருன்னா மழலை வீணையர். மழையுடைய சொல் எவ்வளவு இனிமையா இருக்கும், அதுபோல இசையுடைய இசைக்குடைய அந்த வீணையை கையில வைத்திருப்பார். மகிழ் தரு வலஞ்சுழி வளம் கொடு பாதத்தால். அப்படியே திருவலஞ்சுழியில மகிழ்ந்திருக்கூடிய பெருமானே அப்படியே வளம் கொண்டு வந்து பாதத்தால் கழலும் மாந்தர்கள் சுழலும் மாந்தர்கள் அப்படியே சுற்றி பெருமானை வந்து தன் திருவடியா தன் காலால கால்களால் என்ன பயன், இந்த கால் என்ன பயன்றார், கோ கோல கோபுர கோகரணம் சூடாய் கால்களால் பயன் சொல்றார் இல்லையா? அது போல இந்த வலஞ்சுழி பெருமான பாதத்தால அப்படியே சுழலக்கூடிய மாந்தர்கள் தொல்வினை அதனோடு துன்பங்கள் களைவாரே. இந்த பிறவில இம்மையிலும் துன்பை துன்பத்தை வராது, மூட்டை கட்டி வச்சிருக்கிற தொல்வினையும் நீங்கி போயிடும். பாருங்க, திருவலஞ்சுழியை வளம் வர்றவங்களுக்கு எப்படியாப்பட்ட பெருமையை ஞான சம்பந்தர் சொல்றாரு பாருங்க. அறிவிலாத வன் சமணர்கள் சாக்கியர் தவம் புரிந்து அவம் செய்வார். தவம் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க அவன்தான் செய்வான், தவம் செய்ய மாட்டான். ஏன்னா சுவாமி மேல தவம் செய்யலையே, அதெல்லாம் குற்றமா போயிடுது. நெறி அலாதன கூறுவார். நல்ல இறைவனை அடையக்கூடிய நெறி கொள்ளாம வேற ஏதோ காத்த பிடிங்க அதை பிடிங்க எண்ணிக்கை விடுங்க இப்படி மேலே ஏத்துங்க கீழே ஏத்துங்கன்னு சொல்லி எத்தகாத்துல போய் சாமியை பிடிக்கிறது, அது ஆகாத கதை. அப்படிப்பட்ட இது அல்லாதன கூறுவார். மற்ற அவை தேரன் மின், அவங்க பேச்சுல தெளிவே இல்லாத தூக்கி போடுங்க, கேட்காதீங்க. மாறா நீர். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? மறிவுலாம் திரை காவிரி வளஞ்சுடை, அதெல்லாம் அலையில் அடித்திருக்கக்கூடிய காவிரி இருக்கக்கூடிய வலஞ்சுழி பெருமானை, மருவிய பெருமானை பிரிவில்லாதவர், பிரிவில்லாதவன இடைவிடாது வழிபாடு பண்றவங்க, நினைச்சுக்கிட்டே வழிபாடு. அப்படிப்பட்ட பெருமானை பெருகதி பேசிடி, சிவபெருமானுடைய அவருடைய திருவடியுடைய பெருமைகளை எல்லாம் பேசிடில் அளவு அறுப்பு ஒண்ணாதே. அதனால வரக்கூடிய பயனை இவ்வளவுன்னு சொல்ல முடியாது, அவ்வளவு பலன்கள் வந்து சேர்ந்து போயிடும். இப்ப பெருமானுடைய திருவடியும் பெருமான் அடியவர்களுடைய பெருமையும் பேசுறது தான் மிகச் சிறப்பு. அதான் சொல்ற பிரிவிலாதார் பெருகதி. இறைவன் மேல் நினைச்சுக்கிட்டே அவங்களுடைய திருவடி அடைஞ்சாங்களே அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அவங்களுடைய பெருமைகளை நினைச்சுக்கிட்டே அவங்கள பேசிக்கிட்டே இருந்தோம்னாலே அளவில்லாத ஒரு பலன் நமக்கு வந்து கிடைச்சிரும். அதான் தில்லைவாழ் அந்தனதம் அடியார்க்கூடிய இந்த ஒரு பதிகத்தை மனமும் தினமும் பாராயணம் பண்ணா அவன் நிச்சயமா சிவபெருமான் திருவடி அடைஞ்சிருவான். ஏன்னா அதுலயே சொல்றாரு, ஆரூரனுக்கு அன்பராவாரே, ரொம்ப பிடிச்சவங்களா ஆயிடுவாங்க. ஏ சிவபெருமானை கும்பிட்டுட்டே இருக்கிறேன், ஆனா எனக்கு ஒரு ஒரு ஆசை அவர் மேல வரலையே அப்படின்னு சொன்னா அந்த திருத்தொண்டர் தொகை படிச்சீங்கன்னா போதும். தினமும் திருத்தொண்டர் தொகை, தில்லைவாழ் அந்தனதும் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே எனாத என் பகைக்கும் அடியேன். அப்படியே மனப்பாடமா ஆயிடுச்சுன்னா அப்படியே நீங்க பைக்ல போகும்போது அப்படியே சொல்லிக்கிட்டே ஜா ஜாலியா பைத்தியக்கார மாதிரி போகலாம். யார் பார்க்க போறா? இப்ப மாஸ்க் வேற போட்டுறோமா, நம்ம வாய் முணங்கினா கூட தப்பு இல்லை, மனசுக்குள்ள படிச்சா தப்பு இல்லை. அதனால ஒரு ஜாலியா அப்படியே படிச்சுட்டு போறா. அப்படியே விளையாட்டுத்தனமா சாமி கும்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் சாமி என்ன பண்ணுவாரா, டே இந்த பையன் பல நாள் என்னை ஒழியாது அழைத்தனன் என்று சிவம் எதிர்ப்படுமே. இது சத்தியம். பழைய பதினோராவது பாடல். மாதோர் கூரனை, அந்த உமையோர் கூரனாக இருக்கக்கூடிய பாதியா வைத்திருக்க பெருமான் வலஞ்சுழி மருவிய மருந்தினை, மருந்து அவர் அதான் மருந்தீஸ்வரர், கபர்தீஸ்வரர், வலஞ்சுழி மருவிய அங்கேயே தங்கி இருக்கக்கூடிய பெருமானை வயல் காளி நாதன், நாதன் தலைவன், சீர்காழிப்பதி வயல் சூழ்ந்த சீர்காழிப்பதி தலைவன் யாரு? வேதியன். அப்படியே வேத கொழுந்து, அப்படி வேதங்களுக்கெல்லாம் பொருள்லாம் அவங்க சந்தேகங்கள்லாம் இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அவ்வளவு பெரிய அற்புதமான ஞான சம்பந்த பெருமான். வேதியன் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய, சும்மா அப்படியே ஒரு வாயால் சொல்லி பாடிய தமிழ் மாலை ஆதரித்து, ஆதரித்து அது மனசால அப்படியே பெருமானே ஞான சம்பந்த பெருமான் நினைக்கணும் இல்லையா, அது நன்றி கொன்றதாயிடுமே. நமக்காக இப்படி பாடியிருக்கார் குழந்தை. ஆதரித்து இசை கற்று, எப்படி பாடணுங்கிறத பாடல் முறையெல்லாம் கற்று வல்லார், நல்ல அருமையான அன்பு கொண்டு வல்லமை உடையவர்கள் சொல கேட்டு உகந்தார். இந்த பதிகத்தை பற்றி அவங்க விளக்கமோ அந்த பதிகத்தை பாடுறவங்க சொல்றதை கேட்டவங்க எல்லாம் கேட்டு மகிழ்ந்தவங்க கூட, தம்மை வாதியா வினை அப்படிலாம் இருந்தவங்க கூட பாடல்லாம் கூட கேட்கிறவங்களுக்கும் இந்த எந்த விதமான வருத்தமும் அவங்களுக்கு வராது. வாதி வினையும் அவங்களுக்கு வருத வருத்தம் கொடுக்காது. மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்து அடையாவே.
இந்த இம்மையிலும் நன்மை தருவார். யாரு? மதுரையில் இருக்கிறார் நம்ம அப்பா. இப்ப இந்த பிறவியிலையும் உனக்கு துன்பம் வராதப்பா. அப்ப ஒரு வேளை அடுத்த பிறவி, அந்த பிறவிலையும் எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம்பெருமானையே உற்றா என்று உன்னையே உள்குகின்றேன் உணர்ந்துள்ளத்தால். இப்படி உள்ளத்துல உணர்ந்த உயிருக்கு எங்க இருந்து வருத்தம் வரும்? எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் வருத்தம் வராது. அப்படி சொல்ல ஞான சம்பந்தம் நமக்காக எப்படி பாடியிருக்காரு பாருங்க. உண்மையிலேயே அந்த ஒரு நாலு வரி நம்மளால பாட முடியும், யோசிச்சு பாருங்க. அதான் அருளாளர். நம்ம எப்பயுமே பணிவா இருக்கணும். நால்வர் பெருமக்களுக்கு கீழே தான் அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய பெருமையை சொல்லிட்டே நம்ம பெருமை, நம்முடைய பெருமைன்னு ஒரு எள்ள அளவு கூட நினைக்கக்கூடாது. பெரிய பெரிய பேனரை வந்து வச்சுட்டு நால்வர்களை சின்னவரா போடுறாங்க. இதெல்லாம் பெரிய சிவ அபராதம். என்னடா இவன் பேசு, இவனுக்கு என்னடா இந்த வேலைன்னு கேட்காதீங்க. தயவு செய்து உங்களுடைய குரு மேல ஆயிரம் அன்பு வைங்க, அது உள்ளத்துல வைங்க, தப்பு இல்லை. ஆனா மற்றவங்களுக்கு நால்வர் பெருமக்களோ அறுபத்தி மூணு தான் குருநாதர்னு தெரியும். நம் குருநாதருக்கு நீங்க நம்ம இல்லத்திலையும் நம்முடைய பா மடத்திலையும் நீங்க வச்சுக்கலாம். ஆனா வெளிப்பட்டு வரும் பொழுது நால்வர் பெருமக்களுக்கும் நாயன்மார்கள் கொடுக்கக்கூடியதும் சிவத்துக்கு கொடுக்கக்கூடியதும் சிவத்துக்கு நிகர் எதுவும் இல்லை. அப்ப அதற்கு கீழே இருக்கக்கூடிய நால்வரும் அறுபத்தி மூணுக்கு மேல நம்ம இல்லை. அது வந்து நம்ம அன்பர்கள் எல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா அதான் ஒரு நிலைய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் சொன்ன கேட்டதாக அடியார்களுடைய பெருமையை, அதான் உண்மையான அடியார் பெருமைன்னு உணர்த்தணும் சொல்லி ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.